பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் மற்றும் முத்துக்குமார் இந்த வீட்டோட முகத்திரியை கிழிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை பயன்படுத்தலாமான்ற மாதிரி பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணை பற்றியும் விஷாலோட கேம் பிளேயை பற்றியும் டீட்டெயில் டிஸ்கஷன் போது அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்துட்டு லைக்கு போடாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் நமக்கு ரொம்ப முக்கியம், மறக்காமல் போட்டுருங்க கைஸ். ஃபஸ்ட்டு அந்த ஃப்ளவர் பெட் இருக்குல்ல, அந்த ஃப்ளவர் பெட்டில் உட்காந்துக்கிட்டு ரஞ்சித் சார் கிட்ட ஒரு ஆக்டிவிட்டி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் பண்ண போகிறேன், எதனா ஒரு ஐடியா இருந்தால் கொடு முத்து அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த ஐடியா மூலிமா அந்த வீட்டில் இருக்கவங்களை எக்ஸ்போஸ் பண்ணணும், அவங்களோட முகத்தெரிய டார் டாராக கிழிக்கணும் அப்படின்றது தான் பிளானுன்றாங்க. அப்போ வந்து ஒரு அனிமல்ஸ் நேமை வச்சு எக்ஸ்போஸ் பண்ணலாமா அப்படின்னும் போது நரி, ஐ மீன் திட்டம் போட்டு அடிக்கும், திட்டம் போட்டு தனியாக வந்து அடித்து காலி பண்ணிட்டு போயிடும் ஃபாக்ஸ் அப்படின்ற மாதிரி திட்டம் போட்டு அடிக்கிறது இது ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி நிறைய திட்டம் வைக்கிறாங்க. ரெண்டாவது ஐநா கூட்டம், கூட்டமாக வந்து அட்டாக் பண்ணுறது ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தோட அட்டாக் வந்து அந்த திருட்டு கும்பல் கூட்டம், அந்த ஐநாவோட அட்டாக்னா அந்த திருட்டு கும்பல் தான். அவங்கள எல்லாத்தையும் பேசி பேசி எப்படி எக்ஸ்போஸ் பண்ண வைக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாம்பு மாதிரி விஷத்தை கக்கிறது, விஷத்தை கொட்டுறது அப்படின்ற மாதிரி பாம்புன்ற மாதிரி ஒரு 5-6 டைட்டில், பாம்பு, பூனை, இந்த மாதிரி ஒரு 5 டைட்டில்ஸை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பட் இந்த டாஸ்க்கை எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறது தான் பிரச்சனை. அவனுங்க இந்த டாஸ்க்கை வந்து பண்ண மாட்டானுங்களே, அதை பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் நமக்கு மெயினான முக்கியம். இதை எப்படி பண்ண வைக்கிறதுன்ற மாதிரி 3 குரூப்பாக பிரிச்சுட்டு பண்ண வைப்போமா, இல்லை கண்ணை மூடிட்டு தொட்டுட்டு பண்ண, கண்ணை மூட்டு ஒரு ஆளை தொட்டு அவங்கள பற்றி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பண்ண வைக்கலாமான்ற மாதிரி. ஆனால் இந்த டாஸ்க்கை பண்ணி ஆகணும், அது எப்படி பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய யோசனையும் சிந்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது அந்த இடத்தில். ஓகே, அது எந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்படி போயிட்டு இருக்க டைமில் தான் பார்த்தீங்கன்னா இவங்கள யாரு, முத்துக்குமார் சொல்றாரு, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இரிட்டேஷன் ஆயிடுச்சு ஜாக்லின், என்னால் முடியல, இந்த அருண் கூட என்னால் டேக்கிலே பண்ண முடியல, ப்ரொவோக் பண்ணிக்கிட்டே இருக்கான், அந்த ப்ரொவோகேஷனே தப்பாக இருக்குது, அது வந்து இந்த வீட்டுக்கும் நல்லதில்லை, வெளியே போன சொசைட்டிக்கும் நல்லதில்லை, அவன் பண்ணுறதே இந்த மாதிரி தான் இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் அவனை ஃபேக்குன்னு கொடுத்தேன், ஆனால் இப்போ அவன் உண்மையாக இருந்தாலுமே இந்த ப்ரொவோகேஷன் மற்றவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப கெட்டதாக இருக்குது, நல்லதே இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. என்னால் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அதை பொறுக்கவும் முடியல. நானும் எவ்வளோ நேரம் தான் அவனை அட்டாக் பண்ணுறான், அட்டாக் பண்ணுறான், அட்டாக் பண்ணுறான், ப்ரொவோக் பண்ணுறான், ப்ரொவோக் பண்ணுறான், மண்டை வலிக்குது, தலை வலிக்குது ஜாக்லின், ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னோட கண்ட்ரோல் நானே இழந்துருவோனா அப்படின்றத நேத்தா மஞ்சரிக்கிட்டே சொன்னார். அதையே இங்கே சொல்கிறார். உடனே ஜாக்லின், நீங்கள் இப்படியே சொல்கிறீங்களே, நேற்று நீங்கள் 2 பேரும் சண்டை போடும்போது எங்கள் மண்டெல்லாம் வலிக்குதுடாடே நீங்கள் பண்ணுறதாலன்ற மாதிரி அங்கேயே ஒரு கவுண்டர் போட்டாங்க. என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்றதையும் சொல்கிறார். அப்புறம் ஜாக்லின் சொல்கிறாங்க, எனக்கு நேற்று அருண் பண்ண விஷயமே பிடிக்கல, ராணுவ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீ அவன் போய் கூட சேராதரா, சாச்சனா மாதிரி ஹெல்மெட் ஆயிருவேன்னு சொன்னப்ப நானே அப்பயே பதிலடி குடிச்சிட்டேன். சாச்சனா ஹெல்மெட் ஆனதுக்கு காரணம் சாச்சனா தான், முத்துக்குமரன் கிடையாது. சாச்சனா தான் காரணமே தவிர்த்து வேற யாரும் கிடையாது. அது எப்படி முத்துக்குமரன் தப்புனா முத்துக்குமரன் தான் எலிமினேட் ஆயிருப்பான், இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொன்னேன். அப்போ கூட அவன் தப்புன்னு உணரலடா. அவன் தப்புன்றதை எதை பார்க்கறான்னா, நான் அந்த இடத்துல பேசிருக்கூடாதான் நினைக்கிறானே தவிர்த்து இது பேசினதே தப்புன்றது உணர மாட்டான்டா, என்னடா சொல்றது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
அதுக்கப்புறம் நீ டென்ஷன் ஆகாத முத்து, இதெல்லாம் பண்ணு, ஏன் இந்த வீட்டில் யாருமே ப்ரொவோகேஷனை கேட்க மாட்டாங்களா, அதுக்கு எதிராக வந்து எவனுமே நிற்க மாட்டானான்னும் போது, டேய் நேற்று நான் தானே வந்து கேட்டேன், நீ மட்டும் தான் ஜாக்லின் கேட்குற, மற்றவங்க யாருமே வந்து கேட்க மாட்டாங்க, அதுக்கு எதிராகவும் நிற்க மாட்டாங்க, என்ன பண்ணுறது, அதை அப்படி தான் விட்டுரு, இப்போ தான் அவன் எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கான், எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு மெயினான விஷயத்தை நீ ஃபாலோ பண்ணணும்டா அப்படின்றத சொல்கிறாங்க. ஒன்று, அவன் என்ன பண்ணுறான்னா உன்னை கம்ப்ளீட்டாக பிரேக் டவுன் ஆகி ஒரு இடத்துல முடக்கி வைக்கணும், நீ அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி உன் சாப்டரை க்ளோஸ் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுறான் ஒன்று. ரெண்டாவது, இல்லை நீ கோவப்பட்டு ப்ரொவோக் ஆகி நீ ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறான். இது ரெண்டுத்தையுமே நீ பண்ண விடாமல் தவிர்த்துட்டா அவன் ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டுக்கு போவான். அந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் உடைக்க விடணும். அந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் உடைச்சானா அது அவனுக்கே ஆப் ஆயிரும், அவனுக்கே பிரேக் டவுன் ஆயிரும். அதை தான் ஃபோக்கஸ் பண்ணோம், நீ கம்ப்ளீட்டாக இரு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே முத்து சொல்கிறார், நான் ஆல்ரெடி அவனை அவாய்ட் பண்ணுறதுக்கு திட்டம் போட்டேன், அவாய்ட் பண்ணிட்டு நான் தள்ளி இருக்கணும், இது பண்ணணும் தான், அதை அவங்ககிட்டயே சொல்லிடலான்னு முடிவு பண்ணிடுறேன். எனக்கும் அவனுக்கும் ஜெட் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் விலகி இருப்போம்பா அப்படின்ற மாதிரி நான் ஓப்பனாக சொல்லிடலாம் தான் இருக்கேன், வேறு எதுவும் பண்ணுற மாதிரி இல்லைன்ற மாதிரி முத்துக்குமார் சொல்கிறார். உடனே ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க, கரெக்டு தான் போய் சொல்லிடு அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த ப்ரொவோகேஷன் பற்றி உனக்கு தெரியுமா ஜாக்லின் அப்படின்னும் போது, அட பாவி நான் தாண்டா அதை முதல்ல எனக்கு வச்சானா அந்த டீச்சர் டாஸ்கில் வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுக்கு அவன் ஒரு விஷயத்தை நான் சொன்ன விஷயத்தை அப்படியே வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி வேற மாதிரி பல விஷயங்களை புகட்டி என்னை பேசவே விட மாட்டேங்கிறான்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சு. அதை வச்சு என்னை பேசும்போதெல்லாம் இன்டரப்ட் பண்ணி இன்டரப்ட் பண்ணி என்னை வந்து செம டென்ஷன் ஆகிட்டு ஆளை விடுறா சாமி அப்படின்ற மாதிரி காலில் விழுந்துட்டு போனான்டா. அதையும் வந்து காலில் விழுறது கூட ப்ரொவோகேஷன், ப்ரொவோக் பண்ணுறான்ற மாதிரி என்னை பிராண்ட் பண்ணுறான், நான் என்னடா சொல்கிறது அப்படின்னும் போது அவன் கையில் கும்பிட்டா நல்ல விஷயம், அது ப்ரொவோகேஷன் கிடையாது, நான் காலில் வந்தால் ப்ரொவோகேஷனாடா என்னடா இது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கேட்குறாங்க. இதெல்லாம் அங்கேயே பேசியிருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும், பட் இருந்தாலும் ஓகே சூப்பர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதில் குறிப்பாக வந்து தீபக் அண்ணாவை பற்றி அந்த நடுவில் வருது. ஸோ தீபக் அண்ணா வந்து அருணுக்கு சப்போர்ட்டாக பல இடங்களை பேசினார் ஜாக்லின். அவரே வந்து சூப்பர் அருண் கரெக்டாக தான்ப்பா பேசுகிறான், நீங்கள் தான்ப்பா தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னு பல இடத்துல அவருக்கு சப்போர்ட்டாக வந்து பேசினார். தெரிஞ்சுதான் இந்த வாரம் திருப்பி விடுறாரு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு தீபக் அண்ணா திருப்பி விடுவானா உசாரா இருந்தான்னு திருப்பி விட்டதுக்கப்புறம் அவர் ஃபீல் பண்ணுறாரு. இதுதான் மற்றவங்களுக்கு நம்ம அனுபவிச்சு சொல்கிறோம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அனுபவமாக நடந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸே வருது, இந்த புரிதலே கிடைக்குது அப்படின்றத தீபக் அண்ணா இப்போ புரிஞ்சுக்கிட்டு அவரே கொஞ்சம் உஷாராயிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கே கொஞ்சம் பயம் வந்துட்டு அன்னைக்கு ஒரு மாதிரி ஆயிட்டாரு அப்படின்றத சொல்றாரு. ஓகே, இந்த ஒரு டாபிக் கரெக்டு தான், அவர் புரிஞ்சுக்கிட்டார், இதெல்லாம் பண்ணிட்டாருன்ற இந்த ஒரு டாபிக் ஆகுது. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இவரோட பிளேவை பற்றியும் பேசுகிறாங்க. சகுனி அப்படின்ற ஒரு பிளேவுமே பார்க்குறாங்க. அப்போ வந்து விஷாலை பற்றி சொல்கிறார். விஷால் என்கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜிலாம் சொல்லிட்டான். அந்த ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? என்ன ஸ்ட்ராட்டஜி? அவன் வந்து அன்னைக்கு ஏஞ்சல் அண்ட் டெவில்ஸில் நான் பிளான் பண்ணது ஒன்று, அவனோட எக்ஸ்போஸ் பண்ணணும், முழுக்க முழுக்க வெளியே கொண்டு வரணுன்றது தான் என்னோட பிளானாக இருந்துச்சு. அவன்கிட்ட போய் கேட்டால் அவன் என்ன சொல்கிறான்னா, அவனுக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னா அந்த அவனை பிடிக்காத ஆள், ஃபார் எக்ஸாம்பிள் முத்துக்குமாரை விஷாலுக்கு பிடிக்காதுல்ல, அதே முத்துக்குமாரை யாருக்கு பிடிக்காதுன்னு தேடுவானா. அவனை தேடினா அருணுக்கு பிடிக்காது. ஸோ அருணை போய் ஏற்றி ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றி விட்டு இப்படி இறங்கி அடிக்க விடுவானா, அதுதான் அவனுடைய பிளே அப்படின்றத விஷால் சொன்னான். அதனால தான் சகுனின்ற டைட்டில் கொடுத்துருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
உடனே அப்படியாடா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சாக்காகிறான். ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்கிறான். இந்த கேம் பிளே நமக்கும் நல்லது இல்லை வீட்டுக்கும் நல்லதுன்றதால தான் நான் சக்னி டைட்டில் வச்சு உட்கார வச்சிருக்கேன். இதை பல காலமாக பண்ணிட்டு இருக்கேன். அதை ஓப்பனாக சொல்கிறேன். நான் மொதல் ரெண்டாவது வாரமே கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் தீபக் அண்ணன் சொல்லிட்டு தீபக் அண்ணனும் இப்போ கண்டுபிடிச்சி இப்போ அவனே அவன் வாய்ப்பட ஒத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்றத நான் வெளிப்படுத்தி வச்சிருக்கேன் அப்படின்றத சொல்கிறார். அடுத்து என்ன பண்ணுறாங்க ஜாக்லின், ஏண்டா போன வாரம் என்ன செய்யின்னு செஞ்சீங்களாடா, அருண்லாம் மாற்றி பேசினாடா, கோவா கேங் கோவா கேங்குன்னு பேசிட்டு பின்னாடி வந்து முதுகுல குத்துற மாதிரி அப்படி மாற்றி பேசி முதுகுல குத்திட்டு போனான்டா. இதில் மெஜாரிட்டின்னு ஒரு கேங் இருக்கானுங்களே, அவனுங்களை பற்றி யாராவது பேசுறீங்களாடா? அவனுங்க ஃபேவரிசம் பண்ணுறானுங்க, ஓட்டிங் பண்ணுறானுங்க, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியறதே இல்லை, நான் மட்டும் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியறேனாடான்ற மாதிரி உடைக்கிறாங்க. இதில் பாரு, அவனுங்க 5 பேர் மெஜாரிட்டியில் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டதே கிடையாது. அவனுங்க 5 பேர் தேர்ந்தெடுக்கிறது தான் நடக்குது. அதே மாதிரி அவனுங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மர்லாம் கொடுக்க விட மாட்டேங்கிறானுங்க. மற்ற யாராவதுக்கு கொடுத்துட்டு மற்ற யாராவது இது பண்ணிட்டு தான் வாங்கிட்டு போறானுங்க. ஸோ முழுக்க முழுக்க அவனுங்க சைடு ஒரு ஃபேவரிசம் இருக்குது. இதை பற்றி யாராவது யோசிச்சிங்களான்னும் போது நீ சொல்றது புரியுது ஜாக்லின்னு சொல்கிறாங்க. அந்த கேட்டகிரியில் தாங்க Jeffrey nomination free pass Jeffrey எப்படி வாங்கினார் இன்னைக்கு? அதில் இருக்கிற சத்யாவோ அருணோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. புரியுதா? அவங்க போகிறதுக்கான காரணமே இவங்க 2 பேர் தான். இவங்க 2 பேர் அங்கே சப்போர்ட்டாக இல்லை. ஜெஃப்ரிலாம் எப்படி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியிருப்பான்? 1% ஒரு துளி கூட சான்ஸே கிடையாது. கரெக்டா? அந்த ரீதியில தான் இருந்திருக்கும். இதெல்லாம் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அர்ச்சனா வந்து பேச்சு திறமை இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அருண் எப்படி மாதிரி ப்ரொவோக் பண்ணது, அதில் பா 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 அப்படின்ற டைலாக்லாம் சொன்னால் நான் என்ன ஜாக்லின் பண்ண முடியும், நீ சைலண்ட்டாக இரு இருன்னு சொல்கிறேன் என்ன, ஆனால் இவன் பாபா பாபா இப்படிலாம் பேசும்போது என்ன ட்ரை பண்ண முடியும், உனக்கே கோவம் வருதுல்ல இப்போ, அப்போ நான் கோவப்படுறது சரிதானேன்ற மாதிரி பேசுறது. யாருக்கா இருந்தாலும் அந்த பாயிண்டில் ப்ரொவோக் ஆக தாங்க செய்யுங்க, இதை நீ ஹேண்டில் பண்ணுங்கன்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இன்னும் அது கண்டினியூ ஆகுது. Okay, bye guys.